உட்லண்ட்ஸ் தியேட்டர் ஓனர் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் கூலி படம் பற்றியும் பேசியிருந்தார். உட்லண்ட்ஸ் தியேட்டர் ஓனர் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே விஜய் அவர்களுக்கு பயங்கர ஆதரவாக பேசுகிற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து வெளியாகிட்டு இருந்தது. இப்போது அவரே கூலி படம் பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கபாலி படத்துக்கு பிறகு எந்த படத்துக்கும் இல்லாத ஹைப் வந்து இந்த படத்துக்கு தான் இருக்குது. கார்ப்பரேட் புக்கிங்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. எல்லா இடங்கள்லையுமே இந்த படத்துக்கு வந்து பயங்கரமாக பல்க் புக்கிங்க்கு ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. எங்கள் தியேட்டருக்கே முதல் மூன்று நாட்களுக்கு இப்போ வரையும் அந்த ஃபேன்ஸை வந்து புக் பண்ணியிருக்காங்க கார்ப்பரேட் புக்கிங். இந்த மாதிரி ஹைப் வந்து எங்களுக்கு வேறு எந்த படத்துக்கும் வந்ததில்லை. கபாலி படத்துக்கு பிறகு இந்த படத்துக்கு தான் வருது அப்படின்னு உட்லண்ட்ஸ் தியேட்டர் ஓனர் வந்து சொல்லியிருக்காரு.
கூலிக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
கூலி ஆ என்ன சார், இந்த இந்த தேதிஸில் எங்களுக்கு பிளாக் பண்ணுங்க, மொத்த தியேட்டரோட சீட்ஸை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே எங்கள் எல்லா தியேட்டருக்கும் லெட்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு வருது.
ஓகே. ம்
ஸோ அப்போ இது இது வந்து ஒரு கபாலிக்கு அப்புறம் தான் இந்த இந்த மாதிரி வருது corporate bookings.
okay sir. Okay corporate.
ஒரு விஜய் விசுவாசியே இப்படி சொல்கிறாரு அப்படின்னா அப்போது எந்த அளவுக்கு புக்கிங் வந்து ப்ரெஷராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அதுவும் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் எல்லா டிக்கெட்ஸையும் பல்காக புக் பண்ணி அவங்களோட வேலையாட்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. தலைவர் படம் வந்தாலே வழக்கமாக அவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த படத்துக்கு வந்து இன்னுமே அதிகமாக பண்ணுறாங்க போல். இன்னும் சொல்லப்போனால் அந்த முதல் நான்கு நாட்களுமே எல்லாம் விடுமுறை தினம் வர்றதுனால எல்லாருமே அடித்து பிடிச்சி பார்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. தலைவர் படம்னாலே சும்மா அதிரணுமில்ல.